Hello, it's so nice to see you. I hope you're having a wonderful day. நேற்றைய தின தியானம் பார்த்தீங்களா? சரி வாங்க, இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். This is daily devotion by Pastor தேவ இரக்கம்.
The light reveals the truth. Hold it close to your heart.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பது. சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள். இல்லையா? இங்கே சாலமோன் ஞானி அழகாக சொல்கிறார், சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, ஏமாற்றக்கூடியது, வஞ்சிக்குது, அழகு வேஸ்ட்டுன்றார், வீண், அழகும் வேஸ்ட். அப்போ எதுதான் தேவை? கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள். நாம் கர்த்தரால் புகழப்பட வேணும்னு சொன்னால் கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள் சொல்கிறார். இல்லையே? எஸ்தர் ராஜாத்தி குறித்து நாம் பார்க்குறோம். தன்னுடைய சித்தப்பா மொர்தெகாய் சொல்கிற வார்த்தையெல்லாம் கேட்டு கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்ததுனால நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு அவள் ராஜாத்தியாக உயர்த்தப்பட்டாள். பாருங்க, தாய் தகப்பன் இல்லாத ஒரு சகோதரி, ஆனாலும் தன்னுடைய சித்தப்பா மொர்தெகாய் மூலமாய் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து பாருங்க, யூத குலத்துக்காக சொல்கிறா, நான் செத்தாலும் சாகிறேன்னு சொல்லி வைராக்கியமாய் வாழ்ந்த ஒரு சகோதரி. ரூத்து குறித்து நாம் பார்க்குறோம். ரூத்து மோவாபிய ஸ்திரீ. மோவாப் சொன்னாலே கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு ஜாதி. அப்படிப்பட்ட அந்த இனத்திலிருந்து வந்த ஒரு ரூத்து மாமியாரை பார்த்து சொல்ற, உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், மரணம் தான் நம்மளை பிரிக்கணும்.
My daughter, turn back. Your home is not here.
பாருங்க, அங்கே than மாமியாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மாமியாருடைய கடவுளை அறிந்து அவள் வாழ்ந்தாள்.
Where you go, I will go. Your people will be my people.
அந்த கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தாள். இன்றைக்கு அவள் புகழப்படுகிறாள். ரூத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு காரண கர்த்தாவாக இருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியாக நம்ம வாழணும். அப்படி வாழும்போது அவரால் நம்ம புகழப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. சபைக்கு வருகிற இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் உமக்கு பயந்து உம்மால் புகழப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதி பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். May God bless us.